ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற பிச்சைக்காரன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் கிராமம் முழுவதும் நடந்து ஒரு காசு, ஒரு காசு என்று கேட்டுக்கொண்டு சுற்றுவான்.
ஒரு காசு, ஒரு காசு.
மக்கள் அவனுக்கு சாப்பாடு, பழைய ஆடை, சில நேரம் சிறிய காசுகள் கொடுத்து உதவுவார்கள். ராமு மிகவும் நல்ல மனம் கொண்டவன். அவனிடம் கிடைத்த சிறிய சாப்பாட்டையும் பசி கிடக்கும் நாய்கள், பறவைகளுடன் பகிர்ந்து கொள்வான். எதிலும் பேராசையில்லாதவன். ஒரு நாள் மதியம் வெயிலில் சோர்ந்து ஒரு பெரிய மரத்தின் கீழே உட்கார்ந்தான். அவன் அருகிலிருந்த பழைய பைகளை திறந்து பார்த்தபோது அதில் ஒரு தங்க நாணயம் பளபளத்து விழுந்தது. அவன் ஆச்சரியப்பட்டான். இது எப்படி வந்தது? நான் எப்போதும் காசுகள் மட்டும்தான் எடுக்கிறேன், யாரோ தவறவிட்டிருக்கலாம் என்று நினைத்தான். அவனுக்கு அந்த தங்க நாணயத்தை வைத்து பல ஆசைகள் வந்தன. இதைக் கொண்டு நல்ல ஆடை வாங்கலாம், சாப்பாடு வாங்கலாம், வீடு கட்டிக் கொள்ளலாம் என்று மனம் சொன்னது. ஆனால் உடனே அவன் மனசாட்சி பேச ஆரம்பித்தது. இது உன்னுடையது அல்ல ராமு, யாரோ இதை பிழைத்திருக்கலாம், அதை உரியவரிடம் சேர்க்க வேண்டும். அவனுக்கு அருகில் ஒரு செல்வந்தர் வீட்டின் வாசலில் வேலைக்காரர்கள் தேடிக் கொண்டிருந்தனர். ராமு அங்கே போய் கேட்டான், யாராவது தங்க நாணயம் இழந்தீர்களா? அந்த வீட்டின் தலைவர், பெரிய கண்ணாடி அணிந்த மூதாட்டி, உடனே அழுதபடி சொன்னாள், ஆம், என் மகன் பயணத்தில் இருந்தபோது இழந்த நாணயம் இதுதான். அது என் மறைந்த கணவரின் நினைவுப் பொருள். ராமு நாணயத்தை அவளிடம் கொடுத்தான். மூதாட்டி மகிழ்ச்சியால் அவனின் கைகளை பிடித்து, மகனே, நீ பெரிய மனசுடையவன். இந்த நாணயத்தை கண்டவுடன் வைத்துக் கொள்ளாமல் திருப்பிக் கொடுத்தாய். இதோ உனக்காக சிறிய பரிசு என்று சொன்று ஒரு சிறிய பையை அவனிடம் கொடுத்தாள். ராமு அந்த பையை திறந்து பார்த்தபோது அதில் 10 தங்க நாணயங்கள் இருந்தன. அவன் கண்களில் நீர் வழிந்தது. நான் நல்லதை செய்தேன், அதற்கே இதுவே பரிசு என்று அவன் மனதில் நினைத்தான். அந்த நாளிலிருந்து ராமு பிச்சை எடுத்ததை நிறுத்திவிட்டான். அவனுக்கு கிடைத்த நாணயங்களில் சிலவற்றை ஏழைகளுக்கு கொடுத்தான். சிலவற்றால் சிறிய கடை ஒன்றைத் தொடங்கினான். கிராம மக்கள் அவனை நல்ல ராமு என்று அழைத்தனர்.